வாழ்க்கை முழுக்க எழுத்தாளன் அவமானப்பட்டு கொண்டே இருந்திருக்கிறான் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் எனக்கு தெரிந்து வைக்க முகமது பஷீர் இப்போ பக்கத்தில் உள்ள கேரளாவில் உள்ளவர் ஒரு முறை பஷீர் வந்து எழுதி கொண்டே இருக்கிறார் காலையிலிருந்து எழுதுகிறார் நைட்டை பசிக்குது எழுதினதை தூக்கி வச்சுட்டு ஒரு எங்கேயாவது போய் ஒரு காபி குடிச்சிட்டு வரலாம் என்று நடந்து போகிறார் ஒரே ஒரு மசால் தோசை சாப்பிடுகிறார் சாப்பிட்டுட்டு போய் காசு கொடுக்குறது ரெண்டு ரூபா தான் ஒரு மசால் தோசை இந்த கதை எழுதப்பட்ட போது அந்த ஜிப்பாவில் கை விடுறாரு பர்ஸ் எவனை அடிச்சிட்டான் அந்த அந்த ஹோட்டல் முதலாளி கேட்குறான் என்ன பெரியவர பர்ஸ் இருக்காதே அப்படின்றான் கிண்டல் பண்ணுறான் இவருக்கு தெரியல இல்லை வீட்டில் புறப்படும் போது நான் பர்ஸோடு தான் வந்தேன் வரும்போது காக்கா தூக்கின்னு போயிட்டு இருக்கோம் அப்படின்றான் இவருக்கு புரியல அப்புறம் இப்பொழுது எதனா ஒரு வேலை சொல்ல போகிறாங்க இல்லையா வெங்காய உரி மாவாட்டு அப்படின்னு ஒரு நினைக்கிறார் அவன் சொல்றான் அதுக்கெல்லாம் என்கிட்ட ஆளுக்குது நீ ஜிப்பாவை கட்டி டேபிளில் வயின்றான் அப்புறம் வேட்டி அவுத்து வைன்றான் பஷீர் அந்த நிகழ்ச்சியை பற்றி போது எழுதுகிறார் நான் திரும்பி பார்த்தேன் ஒரு நூறு பேர் அந்த ஹோட்டலில் சாப்பிட்றாங்க எல்லா மனிதர்களின் கண்களையும் நான் உற்று கவனித்தேன் ஒரு எழுத்தாளன் உற்று கவனிப்பான் உற்று கவனித்தேன் எல்லா மனிதர்களுடைய கண்களில் இருந்தும் ஒரு சக மனிதனை நிர்வாணத்தை பார்க்க போகிற ஆசை மினுங்கியதை நான் பார்த்தேன் ஒரே ஒருத்தம் கூட எழுச்சி ரெண்டு தானடா ஒரு மசால் தோசை நான் தரேன் வரவே இல்லை ஒருத்தன் கூட எல்லாரும் சாப்பிட்டு குடும்பம் குடும்பமாக தின்று சரிக்கிறார்கள் மஷீர் மிகுந்த அவமானப்பட்டு தன்னுடைய ஜிப்பாவை கட்டி அவனுடைய டேபிள் மேல வைக்கிறார் வேஷ்டி அவரு என்று சொல்கிறான் அவர் வேஷ்டி அவுக்குற போது யாரோ ஒருத்தன் தெருவில் இருந்து உள்ள நுழைறான் புயல் மாதிரி நுழைந்து ஒரு அழுக்கு லுங்கி கட்டிங்கன்னு இரு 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 பெறுகிறார் வேஷ்டி அவுக்காத என்று சொல்கிறான் வேஷ்டி அவுக்காதான் நீ கொடுப்பேடா நாய காசு நான் தரேன் அந்த ரெண்டு ரூபாயே எடுத்து அந்த கொடுத்து அவருடைய ஜிப்பா நீ போட்டுக்க பெரிய என்று சொல்லுறாங்க அவர் தோல் மீது கை போட்டுன்னு அவர் கண் எல்லாம் கலங்கிச்சு ஒரு மனிதனை அவமானத்திலிருந்து மீட்பது மாதிரி ஒரு சக மனிதனுக்கு இந்த உலகத்தில் பெருமிதம் வேறு எதுவுமே இல்லை ஒரு மனிதனின் அவமானமான தருணத்தில் அவனை மீட்டு கொண்டு வருவது அவ்வளவு அற்புதமான விஷயம் அவன் தோளில் கை போட்டு ரெண்டு நண்பர்கள் மாதிரி அந்த ஹோட்டலில் இருந்து பர்ஷீரும் அந்த அழுக்கு லுங்கி கட்டினவனும் வெளியே வருகிறார் வெளியே வந்தோடனே அவன் பர்ஷீரை பா சொல்கிறான் என்ன பெரியவரை ஜாக்கிரதையாக இருக்கணாம்மா திருட்டு பையன் ஊராயிடுச்சு இந்த ஊரு இந்த பாரு இதில் உன் பர்ஷ எது என்று ஒரு இருபது எடுத்து எடுத்தவர்கிட்ட காமிவான் பஷீர் சொல்றாரு என் பர்ஸ் அவங்ககிட்டதான் இருந்துச்சு நான் எடுக்கவே இல்லையே இருக்கட்டும் அவங்க தான் இருக்கணும் என் பர்சல் விட்டேன் அவன் ஜாக பெரியவரை தோசைக்கு நான் காசு கொடுத்தேன் சொல்லிட்டு போயிட்டான் அவர் அடுத்தது எழுதுறார் அதான் ஒரு எழுத்தாளன்னு கூறிய இடம் அவர் எழுதுறாரு இவன் பேர் என்னன்னு கேட்க மறந்த பர்செல்லாம் எடுக்க வேணாம் அவன் பேர் கேட்கணும் கேட்க மாட்டார் அதனால் என்ன அவன் பெயர் அறம் என்றோ அல்லது கருணை என்றோ இருக்க வேண்டும் என்று சொல்கிறான் இப்போ ஒரு பிட்பாக்கெட் அடிக்கிற திருடனை பார்த்து உன் பேர் அறம் அல்லது கருணை என்று இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற தைரியம் இந்த உலகத்தில் பிரதம மந்திரி கூட இருக்கார் எழுத்தாளனுக்கு மட்டும்தான் இருக்கு ஒரு பிரதமர் சொல்வார் அப்படியே ஒரு திருடனை பார்த்து ஹலோ மிஸ்டர் அறம் என்று ஒரு திருடனை பார்த்து சொல்வாரா அது வந்து எழுத்தாளர் தான் சொல்ல முடியும்